அனைவருக்கும் வணக்கம். பனியன் எப்படி இருக்கு? டிஷர்ட், Phoenix nanbargal T-shirt பார்த்தீங்களா எப்படி இருக்கு? இந்த டிஷர்ட் வந்து இப்போ போட்டது வந்து ஒரு பதினெட்டு போட்டிருக்கு. இது வந்து இருபத்தி ரெண்டாவது வருஷம், இருபத்தி ரெண்டாவது வருஷம் முடிவில் வந்து இந்த டிஷர்ட் போட்டிருக்கு. இந்த டிஷர்ட் வந்து ஒரு பதினெட்டு தான் போட்டிருக்கு. நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க, நம்ம Phoenix nanbargal வேலை செய்கிறவங்க நிறையா பேர் இருக்கீங்க. இப்போ பதினெட்டு போட்டிருக்கு. இப்போ பதினெட்டு பேருக்கு யார் யாருக்கு நம்மளுக்கு கொடுக்கணுமோ சில பேர் பார்க்குறவங்களாம் அந்த பக்கத்தில் இருக்கவங்களாம் கொடுத்துடலாம். மீதி ஆட்கள் எல்லோரும் நம்ம திருப்பி போடும்போது அது வந்து மீதி ஆட்களுக்கு அப்புறமா கொடுப்போம். இந்த டிஷர்ட் உருவான விதம், இந்த இருபத்தி ரெண்டு வருஷத்தில் நம்ம எவ்வளவோ செஞ்சுருக்கோம் பொதுமக்களுக்கு ஹெல்ப்பு. இதில் வந்து எல்லாருமே வேலை செய்கிற பசங்க தான். வேலை செய்கிற பசங்களாக இருந்தாலும் அவங்க மனசுக்குள்ளே என்னென்னா, நம்ம நிறையா பேர் கஷ்டப்படுறாங்க, அந்த கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம எதனா ஒன்று ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய குடும்பம் கஷ்டத்தில் இருக்கும்போதும், எனக்கு நல்லா தெரியும், தன்னுடைய குடும்பம் கஷ்டத்தில் இருக்கும்போதும் அந்த காசு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. ஐநூறுரூபா ஆயிரம் ரூபான்ட்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி. மே ஒன்று அஜித் பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம அஜித்தை குறிப்பிட்டு பண்ணுறோமோ இல்லையோ, நம்ம பொதுமக்களுக்கு பண்ணணுன்றதான் நம்மளுடைய முழு எண்ணம். அது அதுதான் நம்மளுடைய நோக்கம். இருந்தாலும் அதை மே ஒன்றில் பண்ணும்போது நம்மளுக்கு பிடிச்சவர் நடிகருன்றதுனால எங்களுக்கு பிடிக்காது. அவர் நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி பண்ணுறாருல்ல, அந்த எண்ணத்தினால நம்மள அவரை பிடிச்சிருக்கு. அவர் ஒரு நடிகராக இருக்கார், அவருடைய வேலை நடிகர். இப்போ இந்த டிஷர்ட் வந்து நம்ம கொடுக்க போகிறோம்ல, அவங்க யார் யாருக்கு கொடுக்க போகிறோம் தெரியுமா? அவன் குடிகாரனாக இருக்கலாம், சண்டை போட்டுக்கிட்டு சுற்றுறவனாக இருக்கலாம், வேலை வெட்டிக்கு போகாதவனாக இருக்கலாம். இதெல்லாம் நானும் தான் பண்ணியிருக்கேன். நான் ஒன்றும் யோகியம் கிடையாது. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒழுங்காக இருக்கணும், குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்னு வந்து திருந்துறேன். அஜித் ரோல் மாடலாக ஒரு சில வார்த்தை சொல்கிறதெல்லாம் கேட்டு அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி இப்போ இந்த ஆளுங்க நம்ம கொடுக்குறவங்கள வந்து நீங்கள் ஒயின் ஷாப்பில் பார்க்கலாம், எங்கன்னா சண்டை கிண்டை போடலாம் அந்த டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு. அதனால வந்து நம்ம தப்பானவங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. காரணம் என்னன்னா, நம்ம சமுதாயத்தில் நம்ம ச பக்கத்தில் இருக்கவங்களாம் யார்? நிறையா பேர் வந்து குடிக்க அடிக்ட் ஆகிடுறாங்க, தேவையில்லாத சண்டை போடுறாங்க அந்த குடித்ததுனால, இந்த மாதிரி வேலை தான் செய்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம இதை கொடுக்கறதுனால அவங்கள நம்ம மீட் எடுக்கணும்னு நினைக்கிறோம். அவங்களுக்கு ஒரு எண்ணம் வரலாம்ல, சரி இந்த மாதிரிலாம் வேலை செய்கிறாங்க, நம்மளுக்கு இந்த டிஷர்ட்டு கொடுக்குறாங்க மதித்து, நம்மளும் இனிமேல் கரெக்டாக இருக்கணும்னு ஒரு சின்ன எண்ணம், நூற்றுல ஒரு பர்சன்ட் அந்த எண்ணம் வருது இல்லை, அதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் தேர்ந்தெடுத்து கொடுக்க போகிறோம். சில பேர் ரியலாக வேலை செய்கிறவங்களுக்கும் இது போய் நம்ம கொடுக்க போகிறோம். ஒரு எட்டு பேர் வேலை செய்கிறவங்களுக்கு கொடுத்தா ஒரு பத்து பேர் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு கொடுக்க போகிறோம். அதனால வந்து நீங்கள் ஒயின் ஷாப்பில் இந்த பனியனை பார்த்த உடனே இந்த மாதிரி இருக்காங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்லி தப்பாக நினைக்காதீங்க. நம்ம சமுதாயத்தில் நம்ம பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் முக்காசி பேர் அந்த மாதிரி ஆள் தான். ஆனால் அவங்க எல்லாரையும் நம்ம மீட் எடுக்கணும்னு ஒரு சின்ன முயற்சி தான். அது பார்ப்போம் எந்த அளவுக்கு பலன் கொடுக்குது அப்படின்றது. இப்போ இந்த Phoenix nanbargal அப்படின்னு பேர் வச்சு இந்த இருபத்தி ரெண்டு வருஷம் வந்து பண்ணுறோம். இதுக்கு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இது முதல் முறையாக நம்ம ஆரம்பிக்கும் போது என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் வந்து ஆனந்த்ராஜ். என்னுடைய நெருங்கிய நண்பர்களுக்கு தெரியும். நார்மலாக வந்து நிறையான்னு சொல்லுவாங்க எல்லாருமே அவன் பேரை. அவன் நான் எல்லாம் நிறையா பேர், நிறைய ஃப்ரெண்ட்ஸு இன்னும் இருக்காங்க, அவங்களாம் இன்னும் இருக்காங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் அந்த இது வந்து ஆரம்பித்தோம். அப்போ எப்படி ஆரம்பிக்கிறோன்னா, சில பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், ஏன்னா சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்றது தான். ஆனால் நம்மளுக்கு ஃபோட்டோ பிடிக்கிற எண்ணம் கிடையாது. இவருனால இவர் ஃபோட்டோ எதுவும் பிடிக்க மாட்டார்ல, அப்போதுல நம்மளுக்கு ஃபோட்டோ பிடிக்கிற எண்ணம் கிடையாது. இப்போ தான் ஒரு நாலஞ்சு வருஷமாக நம்ம ஃபோட்டோ பிடிச்சி போடுறது. அவர் அதில் ஒரு குறிப்பிட்ட விஷயம் என்னென்னா, அவர் வந்து விஜய் ரசிகர். யார் இந்த நிறையான்றவர் விஜய் ரசிகர். நாங்கள் ஆனால் அந்த அஜித் விஜய்ன்றதை வந்து தள்ளி வச்சுட்டு தான் இந்த பொது சேவை மாதிரி நம்ம பண்ணணும், நம்மளுக்கு கீழே கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மளால் பண்ண முடியும் அப்படின்றதுனால இதை பண்ணிட்டு வரோம். இது வரைக்கும் பண்ணிட்டு வரோம். இதுக்கப்புறமும் இதை நம்ம பெருசாக பண்ணுவோம் அப்படின்றது ஒரு நம்பிக்கை எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே இந்த வருஷமும் சொன்னாங்க. நம்ம என்ன பெருசாக பண்ணலாம், இன்னும் நல்லா பண்ணிக்கிட்டு வரலாம், நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, ஹார்ட் ஒர்க் போட்டு பண்ணுவோம் அப்படின்னாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து நன்றி. அந்த சப்போர்ட்டுக்கு வந்து கூட நிற்கிறதுக்கு, கூட நின்று இதை வந்து பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே அந்த புண்ணியம் எல்லாமே அவங்க குடும்பத்தை தான் போய் சேரும். அப்படி தான் நான் கடவுளை நம்புவேன். அந்த நம்ம நல்லது பண்ணால் வந்து நம்மளுக்கு வந்து கடவுள் துணை இருப்பார் அப்படின்னு சொல்லி நினைப்பேன். இதில் மெயின் விஷயம் இன்னொன்று என்னென்னா, நம்மளுக்கு வந்து அண்ணன் ஓரளவுக்கு வந்து பெரியவங்க அந்த மாதிரி இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே வந்து நம்ம இந்த மாதிரி அண்ணா இந்த மாதிரி பண்ண போகிறோன்னா அப்படின்னு நான் ஃபோன் பண்ணி சொன்னனாலே, சொன்ன உடனே அவங்க என்ன கேட்பாங்கன்னா, என்ன வேணும் தம்பி, எதனா வேணும்னா சொல்லு, எதனா வேணா நான் பண்ணித்தரேன் அப்படின்னு வந்து காசு கொடுப்பாங்க. அப்படின்னா எதனா பொருள் வாங்கி கொடுப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து நன்றி. எப்படி இவ்வளோ நாள் தொடர்ந்து வருதுன்னா, அவங்க வந்து சப்போர்ட் பண்ணி அவங்க நம்மளுக்கு காசு கொடுக்கறதுனாலையும், அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறதுனாலையும், இப்போ நம்ம எல்லாருமே வேலை செய்கிறோம், ஃப்ரெண்ட்ஷிப் முறையில் வந்து வேலை செய்கிறோம். ஃப்ரெண்டுங்க எல்லாருமே வந்து காசு கொடுப்பாங்க ஆயிரம் ஐநூறுன்னு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் போடுவேன். நண்பர்கள் நெருங்கி டீப்பாக இதுக்கு வந்து இது வருஷ வருஷம் வந்து நடந்தே ஆகணும் அப்படின்னு நினச்சி ஃபுல் சப்போர்ட் பண்ணுற நண்பர்கள் இருக்காங்க. அப்படி இருந்தாலும் இந்த நம்மளுக்கு அண்ணன் நம்மளுக்கு வந்து ஃப்ரெண்டாக ஒரு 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 நல்ல நிலைமையில இருக்கிறவங்க நாங்கள் வந்து மக்களுக்கு பண்ணணும்னு நினைக்கிறோம், நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு காசு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. அதனால தான் நம்ம இன்னும் ஆர்வமாக பண்ணுறது, இன்னும் பெருசாக பண்ணுறது. இது வந்து ஃப்ரெண்ட்ஸு மட்டுமே காசு போட்டு வந்து இவ்வளோ இந்த அளவுக்கு பெருசாக பண்ண முடியாது. அவங்க எல்லாருமே வந்து அவங்க நம்ம கூப்பிடுவோம், ஒரு வாட்டி நீங்கள் வாங்கலேன், வந்து நின்று பாருங்களேன், உங்கள் கையால் வந்து மக்களுக்கு என்ன கொடுங்களேன் அப்படின்றது. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சில பேர் வந்து அதுக்கெல்லாம் ஆசையே பட மாட்டாங்க.
இல்லை வேணாம், கடவுளுக்கு தெரிஞ்சால் போதும், நீங்கள் பண்ணுறது நல்லது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து நன்றி. இதெல்லாமே சொல்லணும்னு மனசுக்கு தோணுச்சு. சரி ஓகே சொல்கிறோம். இந்த Phoenix nanbargal இந்த வருஷம் வந்து இந்த டீஷர்ட் போட்டிருக்கோம். இது சில பேருக்கு வந்து எடுத்துகிட்டு போய் ஒப்படைச்சிருவோம். சில பேருக்கு வராதவங்களுக்கும் இன்னும் இதுக்கப்புறமா நம்ம போட்டு கொடுப்போம். இதில் வந்து நல்லதே நினச்சி பண்ணுறோம். நம்மளுக்கு கீழே மேலேன்னு யாரும் கிடையாது. ஆனால் பொருளாதார ரீதியாக பார்க்கும்போதும் மைண்ட் அளவில் பார்க்கும்போதும் நம்மளுக்கு கீழே ஆள் இருக்காங்க, நம்மளுக்கு மேலேயும் ஆள் இருக்காங்க. மேலே இருக்கவங்க சப்போர்ட் பண்ணுறதுனால தான் நம்ம கீழே இருக்கிறவங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம், பண்ணுவோம். இதுக்கப்புறமா இதை பெருசாக பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவோம். கடவுள் ஆசீர்வாதம் இருந்தால் இந்த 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 பொதுமக்களுக்கு நல்லது பண்ணணும்னு இறங்கி எல்லாரும் வந்து நல்லது பண்ணுறவங்க எல்லார் வாழ்க்கையும் மேம்படணும். அவங்க எல்லாருமே நல்ல நிலைமைக்கு வரணும். அவங்க எல்லாருமே நல்ல நிலைமைக்கு வந்தால் தான் இன்னும் இதை நல்லா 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 எல்லாருக்குமே பண்ண முடியும். ஓகே, நன்றி, வணக்கம். எவ்வளவோ சொல்லணும்னு இருக்கு, இப்போ சடனாக எனக்கு வந்து புரிய மாட்டேது. எப்பவுமே சொல்கிறது தான், நம்ம எழுதி வச்சு பேசுறது கிடையாது, மனசில் நினைக்கிறத பேசுறது, அவ்வளோதான். ஃபியூச்சரில் சந்திப்போம். இந்த டிஷர்ட் போட்டது வந்து சந்தோஷமாக இருந்தது. சரி உங்ககிட்ட சொல்லுவோமே அப்படின்றதுனால சொன்னோம். ஓகே, பாய், நன்றி. எல்லாருக்குமே நன்றி. எல்லார் பாதத்தையுமே பொதுமக்கள் சார்பாக அதை பலனடைகிறாங்கல்ல அவங்க சார்பாக நான் வந்து உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். கூட வந்து வேலை செய்கிறவங்களுக்கும் சரி, இந்த இந்த வருஷம் வருஷம் இந்த விஷயம் நடக்கணும், அந்த பொதுமக்களுக்கு பண்ணணுன்ட்டு எல்லாருமே வந்து காசு கொடுக்குறாங்க, கூட வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. எனக்கு மெயினாக வந்து கூட இருக்கிற பசங்க வந்து கஷ்டத்தில் இருப்பாங்க. ஆனால் அப்படி இருந்தும் ஆயிரம் ஐநூறு நான் சொல்லுவேன் வேணாம், ஏன்னா நம்மளே வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சி தான் பண்ணுறோம். அது கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வாங்கி இன்னொரு ஆள் கஷ்டத்தை நம்ம கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்போம். அவங்களுக்கு தான் நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்போம். அவ்வளோ கஷ்டத்துலையும் ஆனால் கொடுக்குறாங்க. எனக்கு அது பார்க்கும்போது அப்படியே கண்ணே கலங்கிடும் எனக்கு. சரி ஓகே இப்படி இருக்காங்களே, நம்ம பவராக பண்ணணுன்றதுனால தான் நம்ம இறங்கி பண்ணுறது. ஓகே, பை, நன்றி. இந்த Phoenix nanbargal எது வரைக்கும் போதோ அது வரைக்கும் போயிட்டே இருக்கட்டும். நன்றி.